வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் சோமவார விரதம் மிக சிறப்பானது என்று கருதப்படுகின்ற நிலையில் கார்த்திகை சோமவார தினங்களில் விரதம் இருப்பது மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. அதையடுத்து கார்த்திகை சோமவாரம் இருப்பது எதற்காக என்றும் அதன் வரலாறு குறித்தும் அறிந்திடுவோம். கார்த்திகை மாத சோமவாரங்களில் இரண்டாவது சோமவார தினத்தன்று அதன் வரலாற்றை தெரிந்து கொள்வதன் மூலமாக வரலாற்றில் நீங்காத இடத்தை பிடிக்கலாம். தட்சனின் மகள்கள் இருபத்தேழு பேரையும் மணந்த சந்திரன் அவர்களின் ரோகிணியுடன் மட்டும் தனிப்பிரியம் கொண்டு மற்ற பெண்களை உதாசீனம் செய்தான். அதனால் தட்சனின் சாபத்திற்கு ஆளாகிய சந்திரன் தனது கலைகள் அனைத்தையும் இழந்து அவலட்சமானான். அதையடுத்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்து தனது சாபம் நீங்க வேண்டினான். சந்திரனின் வேண்டுதலின் பேரில் அவனது கலைகள் வளர்ந்து தேயும்படி அருள் புரிந்த சிவபெருமான் அவனை நவகிரகங்களின் ஒருவராக திகழும்படி அருள் புரிந்தார். எனவே கார்த்திகை சோமவார தினத்தன்று உலகில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களிலும் நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு சங்குகளில் நீரை நிரப்பி சங்காபிஷேகம் நடைபெறுகின்றன. அத்தகைய மகத்துவமும் புனிதமும் வாய்ந்த சங்காபிஷேகத்தை காண்பது ஆயுளை விருத்தி அடைய செய்வதுடன் வம்சத்தையும் தழைக்க வைக்கிறது. சந்திரன் தோன்றியது ஒரு கார்த்திகை மாத சுக்லபட்ச அஷ்டமியுடன் கூடிய சோமவார தினமாகவே கருதப்படுகிறது. சிவபெருமானை குறித்து சோமனாகிய சந்திரன் ஒரு கார்த்திகை சோமவாரத்தன்று தான் விரதம் இருக்க தொடங்கி இழந்த கலைகளை மீண்டும் பெற்றான். மேலும் தனது பெயரால் சோமவார விரதம் என்று புகழ் பெற வேண்டும் என்று இறைவனிடம் கேட்டுக்கொண்டான். அத்துடன் சந்திரனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்தது மட்டுமல்லாது சந்திரனின் மூன்றாம் பிறை நிலவை தனது சிரசில் தாங்கி சந்திரமௌலீஸ்வரராக அருள் புரிந்ததும் கார்த்திகை சோமவார தினமே ஆகும். அதனால்தான் சோமவார விரதம் இருப்பது சிறந்தது என்று கூறப்படுகிறது. சோமவார விரதத்தை பன்னெண்டு ஆண்டுகள் இருந்தால் குபேரனுக்கு இணையாக செல்வம் வளம் கிடைத்து வாழ்க்கையில் பெரும் செல்வாக்கு பேர் புகழுடன் திகழ்வார். அதுவே வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பவர்களுக்கு சிவபெருமானின் அருளால் பிறப்பு இறப்பில்லாத நிலையடைந்து முக்தி கிடைக்கும். சந்திரனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததும் சந்திரனை சிரசில் தாங்கி சந்திரமௌலீஸ்வரராக அருள் புரிந்ததும் கார்த்திகை சோமவார தினமே என்பதை எல்லோரும் அறிய செய்யுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.